அமைச்சரவையை மறுசீரமைப்பதால் குறை நிரப்பு பிரேரணையின் மொத்த தொகையில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. கடந்த கால எடுத்துக்காட்டுகளை அடிப்படையாக கொண்டு குறை நிரப்பு பிரேரணை நிறைவேற்றலாம். அமைச்சரவை மறுசீரமைப்பினால் குறை நிரப்பு பிரேரணையை நிறைவேற்றுவதில் எவ்வித சட்ட சிக்கலும் ஏற்படாது என ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகின்ற போது குறை நிரப்பு பிரேரணை மற்றும் அமைச்சரவை மறுசீரமைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் முன்வைத்த விடயங்கள் குறித்து நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினோம். பாராளுமன்றத்தில் குறை நிரப்பு பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அமைச்சரவை மறுசீரமைக்கப்பட்டால் எவ்வாறு செயல்படுவது என்பது தொடர்பில் பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதி ஆண்டிற்கான குறை நிரப்பு பிரேரணை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பது இருபத்தி ஏழாம் தேதியன்று வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டு பிரேரணை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்து ஐந்தாம் தேதியன்று பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்து இருபத்தி மூன்றாம் தேதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவை மறுசீரமைத்தார். அமைச்சரவையை மறுசீரமைப்பதால் குறை நிரப்பு பிரேரணையின் மொத்த தொகையில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. கடந்த கால எடுத்துக்காட்டுகளை அடிப்படையாக கொண்டு குறை நிரப்பு பிரேரணையை நிறைவேற்றலாம். அமைச்சரவை மறுசீரமைப்பினால் குறை நிரப்பு பிரேரணை நிறைவேற்றுவதில் எந்தவித சட்ட சிக்கலும் ஏற்படாது என்றும் அவர் தெரிவித்தார்.